அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்புள்ள நண்பர்களே, நேற்றைய பகுதியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எப்படி உங்களுக்கு சுலபமாக தூங்கலாம், ஒரு தாயின் மடியில் படுத்திருக்கும் குழந்தை எப்படி தூங்குமோ அதை போல் உங்களுக்கு தூக்கம் வர சில வழி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பகுதியை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். முதல்ல ஒரு சின்ன பகுதி, மறக்க முடியாத ஒரு அனுபவம், கண்டிப்பாக நீங்கள் அதை என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இதை சொல்கிறேன். ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு எட்டு பத்து நிமிஷத்துக்கு மேலே போகாது. எத்தனையோ நேரம் செலவழிக்கிறோம், எல்லாம் பத்து நிமிடங்கள் தங்க தமிழனுக்காக செலவழிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். பார்ப்போமா? ரொம்ப நாளைக்கு முன்னால் நான் ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ண டைமில் என் கூட தமிழாசிரியர்கள்லாம் நல்லா பழகுவாங்க. அப்போ ஒரு ஐயா என்கிட்ட சொன்னாங்க, ஐயா வர்ற ஆனுவல் டே செலிப்ரேஷனில் உங்களுக்குன்னு ஒரு பகுதியை நான் ஒதுக்கியிருக்கேன், உங்கள் டேலண்ட் அதில் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். என்னங்க ஐயா அப்படின்னேன். அதை தீமெல்லாம் நான் கொடுத்துட்றேன், பாக்ஸ் அதாவது ரிஹர்சல் எல்லாம் என்னென்ன பண்ணணும்லாம் சொல்லிடுறேன், மானிட்டர் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வந்து அந்த பசங்க ஒர்க் பண்ணுறாங்களா இல்லைன்னு மானிட்டர் மட்டும் பண்ணால் போதும். மிச்சப்படி நீங்கள் ரிஹர்சல் பண்ணவோ ஸ்கிரிப்ட் எழுதுவாரிலோ ஒன்றும் வேணாம், நீங்கள் வந்து நின்னீங்கனாலே அது ஒரு அழகாக இருக்குன்னு சொன்னார். ரைட் தானே? ரைட்டு. எனக்கு என்ன பகுதி கொடுத்துருந்தாருன்னா, பாஞ்சாலி சபதத்தில் வர்ற ஒரு பகுதி, துச்சாதனன் வந்து அந்த சீலையை திரௌபதி சீலையை அப்படி உருவுற பகுதி. அதுக்கு நாங்கள் மூணு பேரை செலக்ட் பண்ணியிருந்தோம். ஒரு ஆறாம் கிளாஸ் பையன், ஒரு ஏழாம் கிளாஸ் பையன், ஒரு எட்டாம் கிளாஸ் பையன். ஆறாம் கிளாஸ் பையனை பார்த்தா அசல் கிருஷ்ணன் மாதிரியே இருப்பான், அவன் பேரும் கிருஷ்ணன் தான். ஏழாம் கிளாஸ் பையனை பார்த்தா கொஞ்சம் பெண்மை கலந்த ஒரு பகுதி, அதனால அவனை திரௌபதியா போட்டோம். எட்டாம் வகுப்பு பையன் கொஞ்சம் கடாமுடான் இருந்ததுனால அவனை துச்சாதனா போட்டோம். இதுதான் செலெக்ஷன். ஐயா எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டார். ஒரு ரிஹர்சல் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நானும் போகிறேன். என்னோட பகுதி இது எதுவுமே இல்லை, நம்ம வந்து ஜஸ்ட் சூப்பர்விஷன் மட்டும்தான். அப்போ ஐயா சொன்னார், இந்த மாதிரி திரௌபதிக்கு ஒரு சேலையை சுற்றிடுவோம், ஒரு முனையை அவன் பிடிச்சி இழுப்பான், அது முடிகிற சமயத்தில் மேலிருந்து கிருஷ்ணன் வந்து சேலையை கீழே போடணும். அவன் சீலையை அப்படி எடுத்து பிடிச்சிட்டு அவளே சுற்றிக்குவான். வெளியிருந்து பார்க்கும்போது அதை சுற்றுற மாதிரியே இருக்கும். அப் அந்த மாதிரி டெக்னிக் பண்ண முடியுமான்னு கேட்டார். நீங்கள் சயின்ஸ் வாத்தியார் தானே, பண்ணிட்டா போகுதுன்னு சொல்லி அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னால் ஒரு ஏணி வச்சு, கொஞ்சம் பெரிய ஏணி, அந்த ஏணியில் ஒரு பலகையை ஃபிக்ஸ் பண்ணி பலகை மேலே கிருஷ்ணன் உட்கார வச்சாலும் அவங்ககிட்ட ஒரு பத்து புடவை அடுக்கி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு புடவைக்கும் ஜாயின் போட்டிருக்கோம். ஒரு புடவை கீழே இறங்கும்போது இன்னொரு புடவை அப்படி வந்து அவனோட வேலை இதுதான், இப்படி இப்படி விட்டுட்டே இருக்கணும், அவ்வளோதான். அவனுக்கு கிருஷ்ணர் மாதிரியே போட்டு கடைசியில் இறங்கி வந்து அந்த பின்னால் வழியாக வந்து இப்படி கையை காட்டுவான். கையை காட்டு அருள் புரியுற மாதிரி. இது வந்து டெக்னிக். நான் சொன்னது அந்த ஏணியை வச்சு மேலே ஏறி இப்படி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் போகும். எப்பவுமே பலூன் உடையிறது எப்போ உடையும், கடைசியில் தான் உடையும். போச்சு. இன்னைக்கு சாயந்தரம் ஃபங்க்ஷன் ஆறு மணிக்கு. நாங்கள் என்ன பண்ணோம்னா, கிருஷ்ணனை கூப்பிட்டு மேக்கப் எல்லாம் போட்டு அவனை ஏணி மேலே ஏண்டா ஏறுனா பயமாக இருக்காடான்னு கேட்டேன். அவன் சொன்னா, இது என்ன சார் பெரிய ஏணி, நாங்கள் வீட்டில் பெரிய தென்னை மரமே ஏறுவேன்னா. அப்பா பரவாயில்லன்னு சொல்லி அவனை மெதுவாக ஏற்றி அவரை பலகை மேலே உட்கார வச்சு அந்த புடவையெல்லாம் அங்கே கொடுத்துட்டோம். அப்புறம் கேட்டுட்டே ஒன்றுக்கு இன்னுக்கு வந்துன்னு என்னடா பண்ணுவேன்னு. இல்லை சார் நான் ஏற்கனவே போயிட்டேன், இனி வராது பார்த்துக்கலாம் அப்படின்னா. யார் அந்த சின்ன பையன். நான் சொன்னேன், இல்லைடா அப்படியெல்லாம் பண்ணாத, உனக்கு அவசரமாக வந்தால் என்ன செய்வ, அதனால போயிட்டு வந்துடுன்னு சொல்லி அவனை போயிட்டு வந்து எல்லாம் அதெல்லாம் பண்ணியாச்சு. அவங்க கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டையும் ஒரு தண்ணி பாட்டிலையும் கொடுத்தோம். ஏதாவது உனக்கு பசிக்கிற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கிடான்னு சொல்லிட்டு நாங்கள் அவனை நாலரை மணி நாலே முக்காலுக்கே மேலே ஏற்றிட்டோம். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த புடவையெல்லாம் கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு உட்காந்துட்டான். அடுத்தது திரௌபதி, திரௌபதிக்கு பக்கத்தில் துச்சாதன். இவனை அந்த பக்கம் ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் ரெடியாக நிற்க வச்சிருக்கோம். அப்போ என் காதில் ஒருத்தன் வந்து என்னமோ ஒருத்தன் சொன்னான். என்னமோ சொல்லல, ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டான். காதில் வந்து சொன்னான். உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, சார் இந்த திரௌபதியா நடிக்கிற பையனுக்கும் இந்த துச்சாதனுக்கும் சாயந்தரம் பெரிய சண்டை வந்துருச்சு சார் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், சண்டை அதனால என்ன, நாடகம் தானே இதுன்னு. இல்லை சார் அப்படி இல்லை, அவன் வேணும்னே புடவை இழுத்துட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டான் அப்படின்னு கேட்டான். எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் திரௌபதி கூப்பிட்டேன். எம் ஏன்டா உனக்கு அவனுக்கு சண்டையான்னு கேட்டேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க சார் அப்படின்னு அவன். அவனை கூப்பிட்டான் துச்சாதன், டேய் ஏதாவது சொதப்பிட்டீன்னா என் கை காலெல்லாம் முறிச்சிடுவேன்னு சொன்னேன். விடுங்க சார் பார்த்துக்கலான்ட்டான். அவன் பார்த்துக்கலான்னு சொன்னது அவனை, பார்த்துக்கலான்னு சொன்னது இவனை. நான் வந்து டோட்டலாக அவுட் ஆஃப் ஷார்ட்டில் போயிட்டேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, இவனை நாலரை நாலே முக்காலுக்கே மேலே ஏற்றிட்டோம். இவனுக்கு ஒரு பெரிய பாக்கெட் பிஸ்கட் கொடுத்துட்டான். முதல்ல ரெண்டு பாக்கெட் தின்னா நல்லா இருந்ததுன்னு இன்னும் ரெண்டு தின்னுட்டான்.
தண்ணி குடிச்சிட்டான். ஸோ சீன் ஆரம்பிச்சது. சீன் ஆரம்பிச்சோன்னா அங்கேருந்து ஆர்ப்பாட்டமாக துச்சாதனம் வர்றான், வசனம் பேசுகிறான். பாரு உன்னுடைய மானத்தை நான் வாங்க போகிறேன் பாருன்னு சொல்லி போய் புடவை பிடிச்சி இழுக்கிறான். புடவை பிடிச்சி இழுத்தோன்னா அவ வந்து கிருஷ்ணா கோவிந்தா முருகா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்லி இப்போ வெங்கடாஜலபதினு சொல்லி எல்லா பேரையும் சொல்கிறான். அந்த சமயத்தில் அவன் என்ன பண்ணிட்டான், மேலே அந்த கிருஷ்ணன் இத்தனையும் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டான். எதில் தூங்கிட்டு இருக்கான்? அந்த நாங்கள் கொடுத்தோம்ல புடவைங்க, அது மேலே தலை வச்சு அவன் படுத்து தூங்கிட்டான். இப்போ கத்திட்டு இருக்கான், இவன் உருவிட்டு இருக்கான், ஒன்றும் ஒன்றும் நடக்கலை. கடைசியில் டோட்டலாக உருவிட்டான். கடைசியில் பார்த்தா அவன் அரை டிராயரோட நிற்கிறான். இவனை நாங்கள் மேலே டார்ச் அடித்து பார்த்தா இவன் சுகமாக தூங்கிட்டு இருக்கான். குபீர்னு எல்லாத்துக்கும் வேர்த்துருச்சு. ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு ட்விஸ்ட் ஆச்சு சார், என் லைஃப்பில் மாற முடியாது. அந்த சமயத்தில் ஒரு ட்விஸ்ட் ஆச்சு. அந்த திரௌபதியா நடித்த பையன் சமயோசிதமாக ஒரு விஷ வசனத்தை அடிச்சு விட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? கிருஷ்ணா கோவிந்தா முராரே, நான் உன்னை கூப்பிட்டேன், நீ வரல, ஆனா நீ என்னை ஆம்பளையா மாத்திட்ட, நான் இவனை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி டோட்டல் அப்ளஸ் எங்களுக்கு ப்ரைஸ் கிடைச்சிது. அப்புறம் மெதுவாக அவனை போய் பார்த்தா அந்த குழந்தை சின்ன பையன் தானே, அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்படியே தூக்கிட்டு வந்து கீழே வச்சு நல்லா பப்பி ஏண்டாண்ணா அவன் கேட்குறான், ஏன் சார் இன்னும் புடவை கீழே போகலையான்னு கேட்குறான் இறங்கி வந்துட்டு. இது வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இது நேற்றே உங்களுக்கு சொல்லலான்னு நினச்சேன், பட்டு டைம் கான்செப்ட் பார்க்கும்போது ஜாஸ்தி ஆனதுனால இதை என்னால் சொல்ல முடியல. ரைட், இப்போ நம்ம பார்ட் டூக்கு வரோம். This is a lesson. Now I am a teacher, I am a teacher அப்படின்னு வச்சுக்கோங்க. This is a lesson I am going to teach how to sleep peacefully at night, not in the day time. நல்லா கவனிங்க. நான் அன்றைக்கி இப்படி தான் மீட்டிங் பேசும்போது சொன்னேன், டே டைமில் அப்படிங்கிற வார்த்தை சொல்லாதனால பெரிய சிக்கலாயிடுச்சு. அதனால் look at this word, day time இல்லை, நைட் டைம். என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது பக்கம் நோட் எடுத்துங்க. எல்லாருடைய வாழ்க்கையை அந்த நாற்பது பக்கம் நோட்டில் அடக்கிடலாம். அந்த நாற்பது பக்கம் நோட்டை ரெண்டாக பிரிங்க. First twenty pages, second twenty pages. First twenty பேஜஸில் from the age of four மேலே போட்டுங்க, ஃபோர் இயர்ஸ். அப்படியே கண்ணை மூடி ஃபோர் இயர்ஸில் உங்களுக்கு என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு சொல்லி யோசிங்க. அப்போ நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறதும், அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதும், அப்புறம் நல்லா பல்பை வாங்கி திங்கிறதும், அப்புறம் காக்கா கடி கடிச்சு கம்மர் கிட்டாய் சாப்பிட்றதும், அப்புறம் பார்வதி கூட விளையாடுறதும். பார்வதி யார்? அவன் ஃப்ரெண்டு அப்படின்னு வச்சுக்கோ. அவங்க கூட விளையாடுறதும், கில்லி விளையாடுறதும், கோலி விளையாடுறதும், அது மாதிரி நாலு வயசு, அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, அதோட நிறுத்திக்கங்க.
இதில் வந்து அந்த நிகழ்ச்சியை மட்டும் யோசிச்சு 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 கொஞ்சம் குறித்து வைங்க. இது மட்டும் உங்களுக்கு இது ஒன்று ஒரு நாள் ஒர்க்கு தான். நல்ல லெஷராக உட்காந்து பொறுமையாக எழுதணும். நான் சொன்னேனே இது பம்பர கதை, அந்த மாதிரி கதையும் இருக்கலாம். நெல்லிக்காய் கதை, பாட்டிக்கிட்ட நெல்லிக்காய் வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்தின கதையெல்லாம் இருக்குது. ஒரு நாள் அந்த வீதியில் பாட்டி உட்காந்துருக்குன்னு சொல்லி அடுத்த வீதியில் வந்து அந்த வீதியில் அங்கே உட்காந்துருக்கு பாட்டி, இவனை பிடிக்கணும்ட்டு உட்காந்துருக்கு. அந்த மாதிரி கதையெல்லாம் வரும். அதெல்லாம் எழுதிக்கிங்க. அதே மாதிரி பத்தாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ்னால் நீ என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதை வந்து செகண்ட் பேஜ், ஏதாவது விவரம் தெரிந்த பகுதி. விவரம் தெரிஞ்சுன்னா நீங்கள் ஒரு teenage fifteen sixteen seventeen eighteen அந்த ஏஜில் உங்களுடைய திருவிளையாடல்கள் அல்லது தெருவிளையாடல்கள் எது வேணால் நீங்கள் எடுத்துங்க. நான்லாம் காலேஜ் படிக்கும்போது என்னுடைய காலேஜ் ஒரு பக்கம் இருக்கும், அப்புறம் இன்னொருத்தரோட காலேஜ் இந்த பக்கம் இருக்கும். இந்த காலேஜுக்கு கொண்டு இங்கே விட்டுட்டு அப்புறம் எங்கள் காலேஜுக்கு வருவோம். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம், குறும்பு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி உங்களுடைய விளையாடல்கள் அதெல்லாம் அப்படியே எழுதுங்க. எழுத எழுத உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். அப்போ நிறைய பேரை நீங்கள் கம்ம கிராஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது பையனாக இருந்தால் பெண், பெண்ணாக, பெண்ணாக இருந்தால் பையனாக, நிறைய அப்படி அப்படியே கிராஸ் பண்ணி லைஃப்பில் தாண்டி வந்திருப்பீங்க. அதை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான், படிக்கிற வரைக்கும் தான். உதாரணமாக நீங்கள் பிஎஸ்சி படிக்கிறீங்க, எம்எஸ்சி படிக்கிறீங்கன்னா அது வரைக்கும் எழுதுனா போதும். அதுக்குள்ளே இதான் உங்கள் லைஃப். அதாவது டுவெண்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபார்ட்டி பேஜஸில் உங்கள் லைஃப் முடிஞ்சுது. இதை மூடி வச்சுருங்க, அவ்வளோதான் மேட்டர். இப்போது சாயந்தரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரிலாக்ஸாக சாப்பிட்றீங்க. ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு சாப்பிட்றீங்க. சாப்பிட்டோன்னே என்ன செய்யணும்? ஒரு டம்ளர் நல்லா வெது வெது வெதுன்னு தண்ணீர் குடிக்கணும். லூக் வார்ம் வாட்டர் அப்படின்னு பேர். முடிஞ்சவங்களுக்கு சில பேர் பாலில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வெது வெதுன்னு குடிங்க. குடித்ததுக்கப்புறம் உங்கள் செல்ஃபோன் எடுங்க. இல்லை கோல்டன் வாய்ஸில் இந்த முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுன்னு நாலு பாட்டு அனுப்பிச்சிருப்பார். அந்த பாட்டை பாருங்கள். அப்படியே கண்ணை மூடிட்டு கேளுங்க. பாதி தூங்கியிருப்பீங்க நிச்சயமா. ஐ அஷ்யூர், ப்ராமிஸ் பண்ணுறேன். நாலு பாட்டு கேட்கும்போது பாதி தூங்கிடுவீங்க. அப்புறம் மறுபடியும் தூக்கம் வரல, மெதுவாக முழிச்ச உடனே நாலு வயசில் நீங்கள் எழுதுனீங்கல்ல, அந்த பேஜில் இருந்து என்ன எழுதுனீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரீவைண்ட் பண்ணுங்க. இந்த ரீவைண்ட் பண்ணுற அந்த குவாலிட்டி ஒன்லி நமக்கு மட்டும்தான் இருக்கு. நம்ம மனசில் இருக்கிறத அப்படியே ரீவைண்ட் பண்ணி பண்ணி நம்ம மனசில் அந்த பிக்சரை கொண்டு வந்து அந்த பிக்சரை செவன்டி எம்எம்மாக கொண்டு வரலாம், பெரிய சினிமா ஸ்கோப்பாக கொண்டு வரலாம், இப்போ டைனாவிஷனாக கொண்டு வரலாம், எப்படி வேணால் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேஜ் தான் எனக்கு தெரியும். நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு எழுதுறதுக்கு ரெண்டு பேஜ் ஆயிடுது. இந்த ரெண்டு பேஜில் நடந்ததை நிகழ்ச்சி இங்கே நினச்சிங்கன்னா ஜம்முன்னு தூங்கிடுவீங்க. தூங்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு பேர் சவுண்டு ஸ்லீப்புன்னு பேர். அதுக்கு பேர் சவுண்டு ஸ்லீப். அந்த ஸ்லீப் வந்து எவ்வளோ நேரம் வரும்னா குறைஞ்சது ஏழு மணி நேரம் வரும். ஏழு மணி நேரத்துக்கு அப்புறம் முழிப்பு வந்தால் நீங்கள் எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சு அடுத்த நாள் வேலைக்கு ரெடி ஆகிக்கலாம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா first four years, five years, six years, கொஞ்ச நாள் போனோம்னா four years, five years, six years, seven years. இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் போயிடும், ஃபைவ் இயர்ஸ், சிக்ஸ் இயர்ஸ். இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஃபைவ் இயர்ஸ் போயிடும், சிக்ஸ் இயர்ஸ், செவன் இயர்ஸ். இந்த அடுக்கு வந்துட்டே இருக்கும்போது கடைசியில் ஒரு மாசத்துல நீங்கள் என்ன பண்ணிடலன்னா அந்த உங்கள் காலேஜ் முடிக்கும் போதெல்லாம் இப்போ என்ன பண்ணீங்களோ அந்த ப அந்த படமெல்லாம் மனசில் வந்து அந்த படுத்தோன்னு உங்கள் கண்ணா முன்னா அது முன்னால் வரும். படுத்தோன்னா கண் முன்னால் பார்வதி வருவாங்க, பவானி வருவாங்க. அந்த மாதிரி இவன் எனக்கு தெரிஞ்ச பேர் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச பேர் என்ன வேணால் போட்டுங்க. அப்படியெல்லாம் வருவாங்க. கீதா அம்மா வருவாங்க, ராதா அம்மா வருவாங்க, சுபத்ரா அம்மா வருவாங்க, யாரோ ஒரு அம்மா வருவாங்கன்னு வச்சுங்க. எந்த அம்மா வந்தாலும் அவங்க பேர் வந்து அப்படியே மனசுல வரும். அப்புறம் எனக்கு சொல்லி குடிச்ச நர்மதா டீச்சர் அவங்க வருவாங்க, சூடாமணி டீச்சர் வருவாங்க, இந்த மாதிரி நிறைய டீச்சர் எல்லாம் இருக்கு. அவங்க பேர்லாம் வரும்போது அப்படியே கண்ணை மூடி நம்ம தூங்கிடுவோம். தூங்கி முடிச்ச உடனே நல்ல சவுண்ட் ஸ்லீப், ஹெல்த்தி ஸ்லீப். காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்பீங்க. பட் இது என்ன பண்ணணும், இந்த சவுண்டு ஸ்லீப்புக்கு முன்னால் கண்டிப்பாக கோல்டன் வாய்ஸ் பாட்டு கேட்கணும், தங்கத்தமிழன் யூடியூப் பார்க்கணும். இந்த ரெண்டு கண்டிஷன் இல்லாமல் நீங்கள் தூங்க போனீங்கன்னா உங்களுக்கு பேய்க்கணா தான் வரும். ஜாக்கிரதை, பேய்க்கணா. அப்புறம் எங்கிட்ட தான் வருவீங்க. தினம் பேய்க்கணா வருது என்ன வருதுன்னு எங்கிட்ட தான் வந்து கேட்பீங்க. அதுக்கும் வழி வச்சிருக்கேன், அது நாளைக்கு பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.